தமிழ்நாடு அரசு ஆட்சி செய்வது தெலுங்கர்கள். தெலுங்கர்கள் தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். திமுக தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தெருக்களுக்கு சாதியின் பெயருள் இருக்கக்கூடாது. இப்போ அவங்க எப்படி சுற்றி வளைச்சி வராங்கன்னா, கோயம்புத்தூரில் கட்டக்கூடிய நீளமான மேம்பாலத்துக்கு ஜி.டி.நாய்டு பேரை வைக்க போகிறாங்களாம். இது எதை குறிக்குது அப்படின்னா, தமிழர்கள் நாங்கள் என்ன வேணால் செய்வோம்டா தமிழர்களே, நாங்கள் ஆந்திராக்காரன் தான், நாங்கள் நாயுடு தான், உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ஆதிக்க சக்தி தான் அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு சொல்கிறதுக்காக தான் இதை செய்கிறாங்க. நாங்கள் தெருக்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை நீக்குவோம், அதுவும் தமிழர் சாதி பெயர்களை மட்டும் நீக்குவோம். இது வந்து பறையர் தெரு, இது பள்ளர் தெரு, இது தேவர் தெரு, இது வன்னியர் தெரு, இது முதலியார் தெரு, இது செட்டியார் தெரு, இது பிள்ளைமார் தெரு, இப்படி இருக்கக்கூடிய இந்த சாதி பெயர்களை நீக்கிவிட்டு நீங்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லை என்று சொல்வதற்காக நாங்கள் நிறைய திட்டங்களை தீட்டிக் கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுடைய சாதியை மட்டும் நாங்கள் சரியாக தூக்கி பிடித்து கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்றதுக்காக தான் இப்படி ஒரு செயலை இந்த தெலுங்கு அரசு தமிழர்களிடம் திணிக்கிறது. தமிழர்களில் பலர் தெலுங்கர்களின் பணத்திற்காகவும் அவர்கள் கூட்டி கொடுக்கும் பெண் போதைக்காகவும் மது போதைக்காகவும் அடிமையாகி பண போதைக்காகவும் அடிமையாகி வேலை செய்கிறார்கள். வந்தேரி தெலுங்கர்களே, இந்த நாயுடு என்ற சாதியின் பெயர் மூலம் என்ன, இவர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு நாய் விடு நாயுடு என்று பெயர் வருவதற்கு காரணம், நாய்கள் போல ஆரிய வந்தேரிகளுக்கு, ஆரிய அடிமை பார்ப்பன வந்தேரிகளுக்கு இவர்கள் நாயாக செயல்படுபவர்கள், நாய் போல வேலை செய்பவர்கள் என்பதனால் இவர்களுக்கு நாய்விடு என்று பெயர். தமிழர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்று இவர்கள் செய்யக்கூடிய களவாணித்தனத்திற்கும் இவர்கள் களவாடக்கூடிய பொருள்களுக்கும், மலைகளை கொள்ளையடிப்பது, மலர்களை திருடுவது என்பது போன்ற பல களவாணி செயல்களுக்கு இவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நமது மண்ணை நாம் ஆண்டால் மட்டுமே நாம் வாழ முடியும். ஆதலால் இங்குள்ள தெலுங்கர்களை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வழங்கப்படும் என்பதை சொல்கிறேன். நீங்கள் ராஜபக்சே போல, இலங்கையில் இருந்த ராஜபக்சே நாயுடு போல இங்கிலாந்திற்கு ஓடிவிடலாம், அமெரிக்காவுக்கு ஓடிவிடலாம், எங்கேயோ ஒரு தீவுக்கு ஓடிவிடலாம் என்று நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டிற்கென்று பாதுகாப்பு அமைப்பின் சட்டத்தின் கீழ் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் கொள்வதற்கான பேப்பர் ஒர்க் முதலில் செய்வோம். அந்த நாடு அனுமதிக்கவில்லை என்றால் அந்த நாட்டின் மீது போர் தொடுப்போம். எப்படிப்பட்ட போர் தொடுக்கப்படும் என்றால், அணு ஆயுதத்தை தூக்கிட்டு போய் போடுவோம், குண்டு போடுவோம். நாங்கள் ஒரு நாட்டை கெடுப்பதற்கு இல்லை ஒரு குடியை கெடுப்பதற்கு 1000 வழிகள் இருக்கிறது. நீங்கள் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் எப்படிப்பட்ட முறைகளை கையாள்கிறீர்களோ தமிழர்களை குடிக்கெடுப்பதற்காக, அதே முறைகள் உங்களுடைய சந்ததியினர்கள் குடியை கெடுப்பதற்கு அந்த முறைகள் அத்தனையும் கையாளப்படும். நீங்கள் எந்தெந்த முறையில் எப்படிப்பட்ட வழியிலெல்லாம் தமிழர்களின் குடியை கெடுக்க விரும்புகிறீர்களோ அது அத்தனையும் பட்டியலிடப்பட்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அத்தனை வழிமுறைகளும் உங்களுடைய வருங்கால தலைமுறையினருக்கு கொடுக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்படும்? தேடி உங்களை கூட்டு வந்து ஜெயிலில் வச்சு இல்லை கொன்னுடுவோம், சொத்தெல்லாம் உங்களுக்கு அதற்கும் மேலே தண்டனை கொடுக்கப்படும். தனித்தமிழ் சட்டத்தின் கீழ், தனித்தமிழ் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இதுவாகும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுடைய பேர பிள்ளைகளும் உங்களுடைய மனைவிகளும் உங்களுக்கு பெண் கொடுத்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு நாள் உணவும் சிறை தண்டனையும் கொடுக்கப்படும். உங்கள் அத்துணை பேரும், உங்களுக்கு பெண் கொடுத்தவர்களின் குடும்பம், உங்கள் குடும்பம், உங்களுடைய அண்ணன், மாமன், மச்சான் அத்தனை பேர் சொத்துக்களும் அரசு சொத்துக்களாக்கப்பட்டு சொத்து இல்லாத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு மறுக்கப்படும். உங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அது சிறைச்சாலையிலே பிறக்க வேண்டும். அவர்களுக்கும் அதே தண்டனை கொடுக்கப்படும். நீங்கள் எத்தனை தலைமுறை இருந்தாலும் நீங்கள் சிறைச்சாலையிலேயே கழிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு வேளை உணவு மட்டுமே கொடுக்கப்படும். இந்த உணவை உண்டுவிட்டு உங்களுக்கு குழந்தை பேறு இருந்தாலும் சரி, இல்லது மலங்கழிப்பது இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரே ஒரு அறை மட்டுமே ஒதுக்கப்படும். அதுக்குள்ளே தான் நீங்கள் இருந்துக்கணும். இறப்பு என்பது நாங்கள் தரமாட்டோம். வேண்டுமென்றால் நீங்களே இறந்து கொள்ளலாம். உங்களுடைய பேரப்பிள்ளைகள், நீங்கள் எத்தனை ஆண்டுகள் அது எத்தனை தலைமுறைகள் அதில் உயிரோட இருந்து அதில் புள்ள பெற்றுக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு அறை மட்டுமே. அதிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் மண்ணோடு மண்ணாக, சாம்பலோடு சாம்பலாக மட்டுமே வர முடியும். இதுவே உங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையாகும். மலையை சுரண்டியதற்கும் மணலை அள்ளியதற்கும் மட்டுமே உங்களுக்கு இந்த தண்டனை. தமிழ்நாட்டை சரியாக நிர்வகிக்காமல் இருந்ததற்கு, தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி தின்பதற்கு, இதற்காக உங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்னவென்றால், உங்களுடைய சாதியை சேர்ந்த அத்தனை பேரினுடைய சொத்துக்கள் கணக்கிடப்பட்டு அதில் உங்களுக்கு ஒரு பங்கு மட்டுமே உரிமையாக வழங்கப்பட்டு மீதி அத்துணையும் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய தமிழ் சாதியை சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். அரசு அதிகாரங்கள் உங்களுக்கு யாருக்குமே கிடையாது. நீங்கள் எந்த பதவிகளையும் வகிக்க முடியாது என்று மாற்றத்தை உருவாக்குவோம். இந்த சட்டத்தின் கீழ் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் இங்கு வாழ மட்டுமே தகுதியுடையவர்களை தவிர ஆள்வதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல. இதுவே தனித்தமிழ் பாதுகாப்பு அமைப்பு சட்டத்தின் கீழ் உங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையாகும்.